மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையா தொடங்கினருக்கு வார்த்தை சொல்ல சத்குருவும் வைக்கும் பராபரமேனும் தாயுமானார் சொல்ல கஷேத்ராடனம் தீர்த்தாடனம் மூர்த்தி தரிசனம் பண்ணிட்டு வந்தா ஒரு நல்ல குரு கிடைப்பான். குருவை நீ தேடிட்டு போக வேண்டாம், குரு உன்னை தேடிட்டு வருவான்னு சாஸ்திரம்.
க்ஷேத்திரக்கோவை அருட்புகழ் என்று ஒரு புத்தகம் கிடைக்கும் பொங்கி மடாலயத்தில். சாதுராம் சுவாமிகள் அருளி தந்த அருட்புகழை வைத்துக்கொண்டு தொகுத்து தந்துள்ளனர். இதில் க்ஷேத்திர கோவை என்றால் என்ன, ஆன்றோர்கள் க்ஷேத்திர கோவை என்று திருத்தாண்டகம் பதிகங்கள் எவ்வாறு தந்துள்ளனர், அதுபோல் சாதுராம் சுவாமிகளும் க்ஷேத்திர கோவையில் சிவ க்ஷேத்திர கோவை என்றும் வைஷ்ணவி க்ஷேத்திர கோவையும் என்று தந்துள்ளது. அதன் மகிமை எவ்வாறு மங்களாசாசனம் செய்யப்பெற்ற பாடல்களுக்கு இணையானவை என்றும் பத்தாயிரம் பாடல்களுக்கு மேற்பட்ட அருட்கவிகள் உள்ளன என்றும், அதில் பொருளடக்கம் என்று பார்த்தால் கணபதி நாமங்களும் தலங்களும் என்று ஒரு பட்டியல். பின்பு அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழின் விவரங்களும் பாடல்கள் எண்ணிக்கையும் சாதுராம் சுவாமிகள் அருளி தந்த சிவ சிவ க்ஷேத்திர கோவை அருட்புகழ். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் என்றால் என்ன, அதன் விவரம். பஞ்ச மாதவ கஷேத்திரங்கள் என்றால் என்ன, க நவ கைலாய திருத்தலங்கள் என்றால் என்ன, வைஷ்ணவி க்ஷேத்திர கோவை என்று பாடல்கள், திவ்ய தேசங்கள் என்றால் என்ன, விவரங்கள் அனைத்தும் உள்ளன இந்த ஒரே புத்தகத்தில்.